நம்ம ரோபோ சங்கர் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் முதல் முறை நடித்த இந்த வாயை மூடி பேசவும்ன்ற திரைப்படம் வந்து நிறைய படங்களை ஸ்பூஃப் பண்ணுற மாதிரியான படமாக இருந்தது. அந்த அவரோட காமெடி போர்ஷன் அது வேறு லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதுக்கு அடுத்தபடியாக மாரி படம், அதுலேயும் அவரோட காமெடி சீன் சனிக்கிழமை அப்படின்ற கேரக்டரில் பண்ணியிருந்தார். அந்த அந்த படத்தில் அவரோட காமெடி சீன்ஸ் வந்து வேறு லெவலில் ரீச் ஆனுச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாரில் ஒரு சின்ன ரோலாக இருந்தாலும் அந்த ரோல் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. பசுபதியோட அசிஸ்டண்ட் மாதிரி வருவார். அதுக்கப்புறம் விஸ்வாசம் படத்தில் வந்து பெரிய நடிகர் கூட அஜித் கூட நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அந்த படத்துலேயும் ஒரு ரோல் வந்து நல் நல்லாவே ஒர்க் ஆயிருந்ததுன்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக விஜயோட புலி படத்தில் வந்து அவர் நடிச்சிருந்தார். அந்த டைமில் அஜித் அவர்கள் இவருக்கு நிறைய அட்வைஸ் சொன்னதாகவும், சிகரெட் பிடிக்கக்கூடாது இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னதாகவும் அவர் நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியாக அவர் நடித்த ஒரு பெரிய படம், பெரிய ஹீரோ கூட நடித்த படம் அப்படின்னு பார்த்தா புலி படம். இதில் வந்து ஒரு பெரிய கேரக்டரே பண்ணியிருப்பாங்க. அந்த சித்திரக்குள்ளர்கள் மாதிரி வருவாங்க. அந்த கேரக்டரில் நல்லாவே நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. ஜருகண்டி, கொடை, அப்புறம் நேத்ரா, இரும்பு திரையில் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பார். சின் சிண்ட்ரல்லா, வீர சிவாஜி, வேலன் வெள்ளக்காரன், வாயமுடி பேசவும், அதுக்கப்புறம் யுத்த சத்தம், பார்ட்னர், அதுக்கப்புறமா வந்த சக்ரான்ற படம், அந்த படத்தில் நல்ல கேரக்டர் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் கடவுள் இருக்கான் குமார், இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, கோப்ரா, அதுக்கப்புறமா வந்து அந்த பட்டர்ஃப்ளை, கலகலப்பு டூ, மாயா, ஏகப்பட்ட படங்கள், சின்ன சின்ன படங்களை நிறைய நல்ல ரோலே பண்ணி பண்ணியிருப்பார். முக்கியமாக வந்து மித்ரன் அவர் இருக்கார்ல, மித் அவரும் பிஎஸ் மித்ரன் அவர் வந்து ந இவர் நல்லாவே அவர் படங்களில் வந்து வேலை வாங்கியிருப்பார். ஹீரோ படமாகட்டும், இரும்பு திரையாகட்டும், இந்த மாதிரி படங்களில். அதே மாதிரி சுந்தர் சி அவர்களும் கலகலப்பு டூவில் வந்து வேறு லெவலில் அவர் இந்த காமெடி சீன்ஸை ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார். இதற்கு தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, வேலைக்காரன்லேயும் அவரோட காமெடி சீன்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்கும். அதே மாதிரி மாரி படம் தான் வந்து ஹைலைட்டுன்னு சொல்லலாம். மாரி படத்தில் அவரோட இது வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி முக்கியமான படங்கள் எந்தெந்த படங்கள் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னா அந்த படங்கள்லாம் தான். வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் தான் ஹைலைட், இந்த படம் தான் ஹைலைட்னே சொல்லணும். இதில் வந்து அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கும் அப்படின்ற ஒரே டைலாக் வச்சு வேறு லெவலில் காமெடி ஒர்க் அவுட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி வேலைக்காரன் படமும் நல்லாயிருக்கும். கலகலப்பு டூ வந்து காமெடி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். ஒரு அரசியல்வாதி மாதிரி ஆக்ட் பண்ணியிருப்பார். காமெடி சீன்ஸ் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். ஹீரோ படத்துலேயும் வந்து ஒரு நல்ல ரோல் பண்ணியிருப்பார். அதுலேயும் காமெடி சீன்ஸ் ரொம்பவே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.